Hats and Curd.
வணக்கம், நலமா? திரும்பவும் சூடாமணி அவர்களினுடைய ஒரு கதையோடு உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. போன முறை ரம்யாவுக்கு கடிதம் அப்படின்ற சூடாமணி அவர்களினுடைய கதையை சொன்னபோது எத்தனை எத்தனை பேர் என்னை கான்டாக்ட் பண்ணி இந்த கதையிலேருந்து நான் வாழ்க்கையை பற்றி புதுசாக ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அப்போ பல்லாண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட அந்த கதையின் வாயிலாக சூடாமணி இன்னமும் நம்மை வந்து வந்து தொட்டு தொட்டு செல்லுகிற அந்த ஒரு உணர்வு எனக்கு கிடைத்தது. அதனால தான் இந்த கதையை ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். அது ஒரு பருவம் அப்படின்ற ஒரு கதை. இந்த கதையை 1999 சூடாமணி எழுதியிருக்காங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில், இந்த 24 வருஷத்தில் வாழ்க்கை மாறி இருக்கா மாறலையா அப்படின்னு உறுதியாக என்னால் சொல்ல முடியல. கதையை கேட்டுட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்களேன். கதையினுடைய ஆரம்பத்தில் நம்முடைய கதாநாயகி அமுதா ஒரு பார்க் பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. அங்கே அவங்க பிள்ளையை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஒரு பெண் குழந்தை, ஒரு 5 வயசான பெண் குழந்தை. அவள் பேர் ராஜி, ராஜஸ்ரீ என்கிற ராஜி. அந்த குழந்தைய விளையாட விட்டுட்டு அமுதா அந்த பெஞ்சில் உட்காந்து தன்னுடைய பாப்பாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Hi Amudha, what a surprise அப்படின்னு பின்னாடியிலேருந்து ஒரு குரல் கேட்ட உடனே அமுதா அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. அங்கே சிவா நின்றுட்டுருக்கான். சிவாவை வந்து அமுதா பார்க்குற போது அவனுடைய உயரமான அந்த உருவம், அப்படியே சுருள் சுருளாக இருக்கிற அவனுடைய முடி, எல்லாத்தையோட ரொம்ப முக்கியமாக சிவாவுக்குன்னே பிரத்யேகமாக இருக்கிற ஒரு பச்சை நிறம் கொண்ட ஒரு கண், அதாவது இந்த கேட்டைஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கண்கள் வந்து பெண்களுக்கு இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது ஆண்களுக்கு இருந்தால் கூட அழகாக இருக்கும் அப்படின்னு அமுதா நினச்சிக்கிறா. அப்படிப்பட்ட ஒரு பச்சை சாயல் அடிக்கிற கொஞ்சம் மஞ்சள் நிற கண்கள், வித்தியாசமான கண்களை கொண்ட அந்த இளைஞனை பார்த்த உடனே அமுதா ஒரு அழகான புன்சிரிப்போடு, ஏய் சிவா எப்படி இருக்க, எவ்வளோ நாளாச்சுல்ல பார்த்து அப்படின்னு கேட்குறா. ஆமாம், கிட்டத்தட்ட 18-19 வருஷம் ஆகுது அமுதா அப்படின்னு சிவா பதில் சொல்லிட்டு அவளே பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுடைய கண்களில் அவன் அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 16 வயசு பொண்ணாக பார்த்த அமுதாவை அங்கே எந்த மாற்றமும் இல்லாமல் அவன் அப்படியே இருக்கிற மாதிரி அவன் பார்க்குறான். அமுதா எப்போவுமே கொஞ்சம் ஒல்லியான உடல்வாகு கொண்ட ஒரு பெண்ணு தான், அதே மாதிரி தான் இருக்கா. அவளுடைய கண்கள் வந்து ரொம்ப அகல விரிந்த கண்கள். அந்த அழகான கண்களை பார்த்துக்கிட்டு சிவா அப்படியே அவன் முகத்தையே பார்த்துட்டுறான். எல்லாத்தையும் விட அமுதாவினுடைய காம்ப்ளெக்ஷன் கொஞ்சம் மாநிறமாக இருந்தால் கூட அந்த ஸ்கின் டோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தோலில் இருக்கிற ஒரு விதமான வசீகரம், அவளுடைய நிறத்தில் இருக்கிற அவனை எப்பவுமே மயக்குகிற ஒரு தன்மை கொஞ்சம் கூட மாறாமல் அவள் அப்படியே இருக்கிறத பார்த்து சிவா அவளையே பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறான். எப்படி மறக்க முடியும் அப்படின்னு அமுதா பதில் சொல்கிறான். எப்படி மறக்க முடியும் அப்படின்னு கேட்ட அந்த தொனியிலேயே சிவாவுக்கு ரொம்ப பரவசமாயிருது. என்ன பண்ணிட்டு இருக்கிற சிவா அப்படின்னு அமுதா கேட்குறா. நான் என்ன பண்ணேன், ஐஐடியில் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடித்தேன். முடிச்சுட்டு இப்போ தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிற ஒரு கம்பெனியில் தான் வேலை பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே போயிட்டுருக்கு வாழ்க்கை அப்படின்னா. என்ன ரொம்ப சலிச்சுக்கிற, நல்ல ஃபிட்டாக இருக்க பார்க்கறதுக்கு, பெரிய வேலையில் இருக்க, சம்பளம் கூட நல்லா வர மாதிரி தான் இருக்கும் உன்னை பார்த்தா, என்ன சலிப்பு உனக்கு அப்படின்னு அமுதா அவனை வந்து செல்லமாக கேட்குறான். சிவா சொல்கிறான், என்ன சலிப்பா, வாழ்க்கையில் நம்ம நினச்சது கிடைக்காம இவ்வளோ வருஷம் அதை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் சலிப்பு கூட இல்லாமல் இருந்தால் எப்படி, உனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லையா அப்படின்னு அவன் கேட்குறான். சலிப்பா, அதெல்லாம் நான் கடந்து எப்போவோ வந்தாச்சு, சந்தோஷமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னை மறக்கலைன்னு சொன்னியே அமுதா. ஆமாம், நான் உன்னை மறக்கலை. இப்போ சிவா கொஞ்சம் பக்கத்தில் வந்து அமுதாவுடைய கையை பிடிச்சிக்கிறான். நீ மறக்கலைன்னா it's not too late, நம்ம வந்து திருமணத்தை பற்றி யோசிக்கலாமா அப்படின்னு கேட்குறான். இப்போ அமுதா பளிச்சுன்னு சிரிக்கிறா, ஏதோ ஒரு நகைச்சுவையை கேட்டுட்ட மாதிரி. தன் கையை பிடித்திருந்த அவனுடைய கையில் லேசாக தட்டி கொடுத்துட்டு தன்னுடைய கையை விடுவித்து கொண்டு, நான் மறக்கலைன்னு தான் சொல்கிறேன், அதே நினச்சி ஏங்கிட்டு இருக்கேன்னு சொல்லலை, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சிவா, அது பிறகு விளையாடிட்டு இருக்காளே அவள் என்னுடைய குழந்தை, அவளுக்கு 5 வயசு ஆகுது, அவள் பேர் ராஜி, அவளை கூட்டிகிட்டு தான் இந்த பார்க்குக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ சிவாவினுடைய முகம் அப்படியே ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் சாம்பி போயிருச்சு. ஒரு முறைதான் பூக்கும் ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, இப்படிலாம் பாடல்களை கேட்டு பெண்கள் தான் பிரிந்து போன காதலை நினச்சி நினச்சி ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க அப்படிலாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் ரொம்ப சகஜமாக ரொம்ப சாதாரணமாக உடனே இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அதில் செட்டில் ஆயிடுறீங்க. என்னால் தான் அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியல, வாழ்க்கையில் தொடங்கின கட்டத்துலேயே நான் இன்னும் நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சிவா சொன்னான். இது கேட்டு அமுதா உடனே ஆத்திரப்பட்டு கொதிச்சு கொந்தளிச்சு, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அமுதா சொன்னா, பிரிந்த ஒன்றை நினச்சி ஏங்கிக்கிட்டே இருக்கிறதும் பிரிந்த ஒன்று அவ்வளவுதான் அப்படின்னு வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு நகருவதும் அவரவர்களுடைய மனசை பொறுத்தது. இதில் ஆண் என்ன பெண் என்ன அப்படின்னு அமுதா கேட்டா. ரெண்டு பேருமே அவங்களுடைய ஃப்ளாஷ்பேக்கை ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தாங்க. அமுதா வந்து +2 படிச்சுட்டு இருக்கிற போது சிவாவினுடைய தங்கை சித்ராவும் அமுதாவும் கிளாஸ்மேட்ஸ். அப்போல்லாம் வந்து அமுதாக்கு எப்படி இருக்கும்னாக்கா, அப்போ வந்த திரைப்படங்கள், அப்போ வந்த நாவல்கள் இதெல்லாம் படித்து படித்து தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஒரு அண்ணா இருந்தாலே அவன் கிட்டத்தட்ட ஒரு முறை மாப்பிள்ளை மாதிரி அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே செதுக்கப்பட்ட ஒரு பருவத்தில் அமுதா அப்போ இருந்தா. சித்ராவினுடைய அண்ணன் அப்படின்னு சிவா அறிமுகமான உடனே அவளை ரொம்ப கவர்ந்தது அவனுடைய உயரம்தான். இல்லை ஹீரோஸ்லாம் ரொம்ப டாலாக இருந்தால் தானே நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்ச பருவம் அது. அதுவும் ஐஐடியில் வேற படிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால கிட்டத்தட்ட உடனடியாக காதலில் விழுந்துட்டான்னு தான் சொல்லணும். அவனுக்கும் அப்படிதான். இவளுடைய அழகான கண்கள், இவளுடைய தோற்றம் இதெல்லாம் பார்த்து இவ மேலே ஒரு பெரிய மயக்கம் இருந்தது. ஆனால் இந்த ஒரு கண்ணுக்குட்டி காதல், காஃப் லவ், ஒரு வருஷம்தான் இருந்தது. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே காதல், திருமணம் அப்படிலாம் அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் இது அரசல் புரசல வீட்டில் தெரிஞ்ச உடனேயே சிவாவுடைய அப்பா அம்மா ரொம்ப உஷாராயிட்டாங்க. ஏன்னா பையன் ஐஐடியில் படிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் முதல்ல படிப்பை முடிக்கணும், அவன் பெரிய பெரிய பதவிகளுக்கு போகணும், இப்படிலாம் கனவுகள் இருக்கிறவங்களுக்கு அவன் தேவையில்லாமல் டிஸ்ட்ராக்ட் ஆகிறத வந்து அவங்க விரும்பலை. இதெல்லாம் வேணாம், ரொம்ப ஏர்லி இது அப்படின்னு அவங்க கொஞ்சம் கண்டித்து சொல்ல முற்பட்டாங்க. அந்த நேரம்னு பார்த்து அமுதாவுடைய அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சு. டிரான்ஸ்ஃபரோடு அவர் கிளம்பி போக குடும்பமே அவரை பின்தொடர்ந்தது. அமுதாவும் அந்த புது ஊருக்கு போய் அந்த பள்ளிக்கூடத்தில் அவ திரும்பவும் +2 படிக்கும்படி ஆயிடுச்சு. +2 படித்து அப்புறம் கல்லூரிக்கு போய் அப்புறம் வாழ்க்கை எப்படி எப்படியோ போய் தினேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ சந்தோஷமாக மகிழ்ச்சியை தன்னுடைய பெண் குழந்தையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கா அமுதா. அவங்க அவங்க ஃப்ளாஷ்பேக்கை ரெண்டு பேரும் கொஞ்சம் நினச்சிக்கிட்டாங்க. ஒருவரோடு ஒருவர் அதை பரிமாறிக்கொள்ளவும் செய்தார்கள். சரி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வேலைக்கு போகிற, சரி, உன்னோட தங்க சித்ரா எப்படி இருக்கா? சித்ரா நல்லா இருக்கா, யூஎஸ்ல இருக்கா. இப்போ உங்கள் அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க? இங்கே தான் இருக்காங்க, சென்னையில் தான் இருக்காங்க. அம்மாவுக்கு தான் அப்பப்போ கொஞ்சம் ஆன் அண்ட் ஆஃப் உடம்பு சரியில்லாமல் போகுது. அதனால தான் நான் அங்கேருந்து வந்து வந்து அவங்கள பார்த்துக்கிட்டு போனேன். இன்றைக்கி இங்கே பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன். இங்கே ஒரு பார்க்கை பார்த்து சரி கொஞ்சம் நடக்கலான்னு வந்தேன். அங்கே சர்ப்ரைசிங்காக ஒன்று நான் சந்தித்தேன் அமுதா. நான் நினைக்கவே இல்லை இந்த சந்திப்பு திரும்ப நடக்கும்னு அப்படின்னு சிவா சொல்லும்போது அவனுடைய குரலில் இருந்தது தாபமா, ஏக்கமா, கிடைக்காத ஒன்று கை நழுவி போய்விட்ட ஏமாற்றமா, எதுன்னு தெரியல. ஆனால் அமுதாவினுடைய குரல்லையோ அவளுடைய முகத்திலையோ இந்த மாதிரியான ரிஃப்ளெக்ஷன்ஸும் ரியாக்ஷன்ஸும் எதுவும் இல்லை. ஒரு புன்னகை இருந்தது, ஒரு மலர்ச்சி இருந்தது, ஒரு பழைய நண்பனை பார்க்கிற ஒரு ஞாபக அலைகள் இருந்தது, அவ்வளோதான். சரி, ஏன் நீ கல்யாணம் பண்ணிக்கல சிவா? எப்படி செஞ்சுக்க முடியும் அமுதா? என் மனசுல நீ தானே இருக்க, வேற எங்கேயுமே என்னால் நகரவே முடியலையே, நான் எப்படி அடுத்த திருமணத்தை பற்றி யோசிக்க முடியும்? நீ அப்படி சுலபமாக அதுலேருந்து விலகி போயிட்ட, என்னால் முடியவே இல்லை அப்படின்னு சிவா சொல்லும்போது அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அமுதா சொன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாழ்க்கையில் சில விஷயங்களை விட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிற போது அதை நினச்சி பார்க்கலாம், ஓரமாக சிரிச்சுக்கலாம். ஆனால் புது கட்டத்துக்குள்ளே நம்ம பொருத்திக்கிறது தானே சிவா புத்திசாலித்தனமாக இருக்க முடியும். அதனால் keep your mind open when you meet the miss right. நீ கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு அமுதா அவனுக்கு அட்வைஸ் பண்ணுறான். அட்வைஸ் பண்ணுகிற போது கூட அவளுடைய அசைகிற அந்த முகத்தையும் அவள் காதில் இருந்த ஜிமிக்கியும் தான் அவன் பார்த்துக்கிட்டு இருந்தானே தவிர அந்த அட்வைஸ் அவன் மண்டைக்குள்ளே போச்சான்னு தெரியல. சரிவா கொஞ்சம் நடந்துட்டு வரலாம், என் பொண்ணு இப்போ விளையாட்டை முடிச்சுட்டு வர நேரம்தான் அப்படின்னு அமுதா சொல்கிறா. அவங்க ரெண்டு பேரும் நடக்கிறாங்க. இந்த நடை வந்து வாழ்க்கையில் முன்னாடியே இருந்திருந்தா அது எவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்னு சிவா யோசிச்சுக்கிட்டே இருக்கிற போது அந்த பாப்பா விளையாடிட்டு அவள் வந்துடுறா. தன்னுடைய அம்மாவை வந்து வேற ஒரு அங்கிளோட பார்த்த உடனேயே அந்த பாப்பாவுக்கு அது அவ்வளோவா பிடிக்கல. அம்மா முகத்தை உம்முன்னு வச்சுக்குது. அம்மா போகலாம், என் கூட விளையாடினவங்க எல்லாரும் போகிறோம் போகிறோம்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, நாம வீட்டுக்கு போகலாம் வாமா அப்படின்னு அந்த பாப்பா சொல்கிறா. அப்போ அமுதா வந்து தன் குழந்தைய இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. இதுதான் ராஜி, ராஜஸ்ரீ. ராஜி அங்கிளுக்கு குட் ஈவினிங் சொல்லு. அந்த பாப்பா வந்து ஆர்வமே இல்லாமல் குட் ஈவினிங் குட் ஈவினிங் போகலாம்மா வாமா அப்படின்னு சொல்லுது. தன்னுடைய குழந்தையினுடைய பொறுமையின்மையை ஒரு தாய்க்கே உரிய கனிவோடு சிரித்து கொண்டே பார்த்த அமுதா சிவாவை பார்த்து சொல்கிறா, சிவா பக்கத்தில் தான் என் வீடு, நீ வாயே வந்து ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு அவ கேட்குறா. அப்போ சிவா கொஞ்சம் தயங்குறான். வீட்டுக்காரர் அவர் பேர் என்ன? தினேஷ் அவரோட பேர். அவர் இருப்பாரா வீட்டில்? இப்போ நான் வந்து அவர் தான் நினச்சிக்க போகிறாரு, அது என்னுடைய வீடும் கூட தான், என்னுடைய நண்பர்களுக்கும் என் வீட்டில் இடம் இருக்குதானே அப்படின்னு அமுதா சிரிச்சுக்கிட்டே சொல்ல அவங்க 3 பேரும் நடந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டு வாசல்லையே தன்னுடைய அப்பாவினுடைய கார் பார்க் பண்ணப்பட்டிருப்பதை பார்த்து ராஜி துள்ளி குதிக்கிற. அப்பா வந்தாச்சு அப்பா வந்தாச்சுன்னு அப்படியே கத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே ஓடுறான். இவங்க 2 பேரும் வீட்டுக்குள்ளே நுழைகிற போது அந்த 2 ஆண்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். ஒரு சரித்திர பார்வை தான் இல்லை, ஒருவரை ஒருவர் அளவெடுத்து கொள்கிறார் போல 2 பேருமே பார்த்துக்கிறாங்க. ஐம் தினேஷ் அப்படின்னு அவர் கை நீட்டுறாரு, ஐம் சிவா அப்படின்னு இவனும் கை நீட்டுறான். தினேஷை பார்க்குற போது சிவாவுக்கு தோணுது, இப்படி ஒன்றும் ரொம்ப நல்லாலாம் இருக்கான்னு சொல்ல முடியாது அப்படின்னு மனசுக்குள்ளே தோணுது. அவன் மனசுல கூடவே ஒன்று தோணுது, அந்த குட்டி பாப்பா இருக்காளே அவ வந்து அமுதாவினுடைய மகள், அதனால அழகாக தான் இருக்கா, அதனால அப்பாவினுடைய சாயலும் அப்பாவினுடைய நிறமும் கூட இந்த குழந்தைகிட்ட கூடுதலாக தான் இருக்கு அப்படின்னு அவனுடைய மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுவதை அவனால் நிறுத்திக்கவே முடியல. 2 பேரையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறது இப்போ அமுதாவினுடைய வேலையாகுது. தினேஷ் my husband அப்படின்னு சொல்லிட்டு, தினேஷ் இது வந்து சிவா, நாங்கள் முன்னாடி ஒரே பகுதியில் இருந்தோம், என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அமுதா. ஃப்ரெண்ட் அப்படின்ற வார்த்தை பின்னாடி என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு தினேஷனுடைய முகம் யோசிப்பது மாதிரி அவனுடைய கண்களில் ஒரு சிறு கலக்கமும் ஒரு சிறு குழப்பமும் இருந்தது. 2 பேரும் பேசிக்கிட்டுருங்க, இதை நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே தினேஷ் தன் மகளை பார்த்து, ராஜி இந்த அங்கிளுக்கு குட் ஈவினிங் சொன்னியா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் பார்க்லேயே சொல்லிட்டேன் டாடி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா உள்ளே போயிருது. அப்போ அமுதா சொல்கிறா, குழந்தைகள் எப்படி நினைப்பாங்க தெரியுமா, பெரியவர்களுடைய உலகமே ஒரு சரியான போர், சொன்ன வார்த்தையே சொல்லிக்கிட்டு பேசின பேச்சுகளே பேசிக்கிட்டு புதுமையாக எதுவுமே இல்லாத உலகம் அப்படின்னு குழந்தைகள் பெரியவர்களுடைய உலகத்தை பற்றி நினச்சிப்பாங்க அப்படின்னு அமுதா சொல்லிட்டு சமையல் அறைக்குள்ளே போகிறா. அப்போ 2 ஆண்களினுடைய சம்பிரதாய பேச்சில் என்ன இருக்கும்? வழக்கம் போல தான், எங்கே வேலை செய்கிறீங்க, என்ன டிபார்ட்மெண்ட்டு, ஓ அங்கே அவர் இருந்தார், அவர் உங்களுக்கு தெரியுமா, இவர் என் கூட படித்தார், அவரோட உங்களுக்கு பரிச்சயம் இருக்கா, அப்புறம் இருக்கவே இருக்குது கிரிக்கெட்டு, வரப்போகிற எலெக்ஷன் இப்படின்னு 2 பேரும் வெட்டியாக விருதாவாக பேசிக்கிட்டே இருக்கும்போது அமுதா ஒரு சின்ன ட்ரேயோட சமையல் அறையிலிருந்து வெளியில் வரா. அவ வரத்துக்கு முன்னாடியே முந்திரி பூவை நெய்யிலே வறுத்த அந்த மணமும் ஏலக்காயினுடைய மணமும் அவளுக்கு முன்னாடியே வருது. அப்போ 2 சின்ன சின்ன கப்பில் ரவா கேசரி பண்ணி கொண்டு வந்து வைக்கிறா அமுதா. என்ன ரவா கேசரி இன்னைக்கு, ஏதாவது விசேஷமா அப்படின்னு அவளுடைய கணவன் தினேஷ் கேட்குறான். ஒரு விசேஷமும் இல்லை, ஒரு ஃப்ரெண்டை 15-16 வருஷம் கழிச்சு மீட் பண்ணியிருக்கேன். சிவாக்கு வந்து ரவா கேசரினா ரொம்ப பிடிக்கும்னு ஞாபகம் வந்தது, அதனால தான் செஞ்சேன் அப்படின்னு அமுதா சிரித்தபடி சொல்கிறாள். இவ்வளோ வருஷம் கழிச்சு ஒரு ஃப்ரெண்டை பார்த்தும் அந்த ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும்னு கரெக்டாக ஞாபகம் வச்சிட்டு இருக்க அமுதா அப்படின்னு தினேஷ் சொல்கிறான். இப்போ வந்து சிவாவுக்கு சிரிக்குதா சிரிக்காமல் இருக்கிறதா சில சங்கடங்கள். அவசர அவசரமாக கேசரியை அவன் விழுங்குவதற்குள்ளே காஃபி வருது, சூடான மணக்க மணக்க காஃபி. அதை சாப்பிட்டுட்டு நான் இப்போ கிளம்புறேன் தினேஷ், நான் வரேன் அப்போ அமுதா, ஐ மீன் மிஸ்ஸஸ் தினேஷ், எங்கள் அம்மா காத்துட்ருப்பாங்கன்னு. என்ன சிவா இவ்வளோ அவசரப்படுற, கொஞ்சம் இரேன் பேசிட்டு போகலாமே அப்படின்னு அமுதா சொல்கிறான். இல்லை இல்லை அம்மாட்ட வந்துடுறேன்னு நான் சொல்லியிருக்கேன், நான் வரேன், பாய் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக சிவா வந்து கிளம்பி போயிடுறான். அமுதாவும் தினேஷும் எதுவுமே பேசிக்கல. அதுக்குள்ளே பாப்பாவுக்கு இரவு உணவு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அந்த இரவு உணவெல்லாம் கொடுத்து அவளை தூங்க வச்சுக்கிட்டு அமுதா ஹாலுக்கு வந்து டிவி பார்த்துட்டு இருக்கிற தன்னுடைய கணவனுக்கு பக்கத்தில் வந்து உட்காராரு. தினேஷ் வந்து டிவியை உத்து பார்த்துக்கிட்டே பக்கத்தில் இருக்கிற மனைவிட்ட சொல்கிறான், 15 வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்டுன்னா என்ன, அப்போ ஒருத்தர் ஒருத்தர் சைட் அடிச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். அமுதா வந்து அவனை பார்த்து சிரிக்கிறா. சைட்டா இல்லை காதலா அப்படின்னு. அமுதா ரொம்ப சீரியஸாக முகத்தை வச்சுக்கிட்டு ஆமாம் காதல் தான் அப்படின்னு பதில் சொல்கிறா. தினேஷுக்கு அப்படியே சவசவன்னு கோவம் வருது. கணவன்ட்டே அப்படி சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு கேட்குறான். என்ன தினேஷ், இதில் வெக்கப்பட என்ன இருக்குது? அது அந்த பருவத்தில் வந்த ஒரு சிந்தனை, அவ்வளவுதானே, அதில் என்ன வெக்கம் இருக்குது? இப்போது நம்ம 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது இல்லை கேஜி கிளாஸ் படிக்கும்போது பேன்னு அழுதுகிட்டு நம்முடைய ஃபோட்டோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த ஃபோட்டோவை பார்த்து சிச்சி இது நானே இல்லை அப்படின்னு தூக்கிய போடுறோம். அந்த ஃபோட்டோ ஆல்பத்துக்கும் நம்ம வீட்டில் ஒரு மூலையில் இடம் கொடுக்கத்தானே கொடுத்துருக்கோம். நாம் கடந்து வந்த பாதை அது, நாம் கடந்து வந்த பருவம் அது. அந்த பருவத்தில் நாம் அப்படித்தான் இருக்கோம் அப்படின்னு நாம் ஞாபகப்படுத்தி பார்க்குறோமே தவிர அந்த பருவத்துக்கு திரும்பி போகவா போகிறோம்? அதுக்குன்னு வீட்டில் ஒரு இடம் இருக்குது, பாச்சை உருண்டை ஸ்மெல்லோட ஓரமாக இருக்கும், அவ்வளோதான் தினேஷ் இது அப்படின்னு அமுதா பதில் சொல்கிறான். தினேஷனுடைய முகம் இப்போ வந்து ஒரு ஆழமான சிந்தனையில் இருக்கிற மாதிரி அந்த முகம் தீவிரமாக இருக்குது. தான் சொன்னதை வந்து உள்வாங்கிக்கிட்டு தினேஷ் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அமுதா அதை நினைக்கிறான். அந்த பருவத்தில் நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறதா தான் நினச்சோம் தினேஷ். எனக்கு 16 வயசு தான், அவனுக்கு 19 வயசு. காதல், கல்யாணம் இதை பற்றிலாம் கூட நாங்கள் பேசினோம். ஆனால் பிரிஞ்சு போன பிறகு அந்த பாதைக்கு திரும்ப என் மனசு போகவே இல்லை. என்னுடைய மனசில் ஒரு ஆண் மீது ஒரு பெண்ணுக்கு வருகிற ஒரு ஆர்வம், முதல் காதல் எப்படி இருக்குன்ற ஒரு அழகான அனுபவத்தை சிவா ஏற்படுத்தி ஆரம்பிச்சு கொடுத்தான், அவ்வளவுதான். ஆனால் அதற்கு பிறகு அந்த அன்பை முழுக்க முழுக்க நமக்கு திருமணமானவனை உங்கள் மேலே தான் நான் காட்டினேன், தொடர்ந்து காட்டுவேன், நம்ம வாழ்க்கையினுடைய இறுதி வரை இது இப்படித்தான் இந்த அன்பு இருக்கும், அந்த பாதையில் திரும்பிலாம் நான் என்னால் போக முடியாது அப்படின்னு அமுதா சொல்கிறான். அமுதாவுக்கே மனசுக்குள்ளே தோணுது, எவ்வளவு அழகாக எவ்வளவு தேர்ந்தெடுத்த வார்த்தைகளால் தன் மனசில் இருந்த தன்னுடைய உணர்வுகளை ரொம்ப அழகாக வெளிப்படுத்திட்டோன்னு சொல்லி அவளுக்கே ஒரு சின்ன மகிழ்ச்சி இருக்குது. இப்போ தினேஷ் வந்து தலையாட்டிக்கிட்டு படுத்துக்கலான்னு சொல்லிட்டு பெட்ரூம்க்கு போகிறாங்க. நைட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அமுதாவும் படுக்கிறதுக்காக பெட்ரூம்க்கு வரா. பெட்ரூம்குள்ளே அமுதா வந்த உடனே அவள் கையை பிடிச்சிக்கிட்டு ஆவலை அவளுடைய முகத்தை பார்த்து, அமுதம்மா உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா அப்படின்னு தினேஷ் வந்து கேட்குறான். உடனே அமுதாவும் ஒரு கொஞ்சுகிற குரலில், என்ன கேளுங்களேன் அப்படின்றா. தினேஷ் கேட்குறான், உன்னுடைய பழைய காதலனை எவ்வளவு நாளாக சந்திச்சிட்ருக்க அமுதா அப்படின்னு கேட்குறான். அப்படியே வெறித்த விழிகளால் அமுதா தினேஷை பார்த்தாள் என்பதோடு சூடாமணி இந்த கதையை முடித்து விடுகின்றார். ஆச்சரியமாக தான் இருக்குல்ல? இதை விட அழகா தன்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த ஒரு பருவத்தை பற்றி ஒரு பெண்ணால் சொல்ல முடியாது. ஆனால் அப்படி இயல்பாக நடக்கிற ஒரு விஷயத்தை ஒரு பெண் சொன்னால் கூட அவளுக்கு என்று இருக்கிற ஒரு சரித்திரத்தை, ஒரு பழைய காதலை கணவனாகிவிட்ட ஒரு ஆணினால் அவன் எவ்வளவுதான் புத்திசாலியாக இருந்தாலும் இயல்பாக எடுத்துக்கவே முடியாது அப்படின்னு இந்த கதை சொல்லுகிறதா? இதை இருபாலுக்கும் இது இப்படி தான் இருக்கும். ஒரு கணவனுடைய எக்ஸ்எஃப்ஆரை பற்றி ஒரு மனைவியும் இப்படித்தான் பார்ப்பாங்களா அப்படின்னு தெரியல. இப்போ இந்த காலத்துக்கு ஒரு சூடாமணி கதை எழுதி ஒரு 20-25 வருஷத்துக்கு பிறகு இன்னும் நீ உன் எக்ஸோட தொடர்புலேயே இருக்கியா அப்படின்ற இந்த கேள்வி காதலர்களுக்கு இடையிலே மிக அதிகமாக பரிமாறப்படுகிற கேள்வியாக இருக்கிறது. வார்த்தைகள் மாறி இருக்கிறதே தவிர ஒரு ஆணின் மன உணர்வும் ஒரு பெண்ணின் மன உணர்வும் மாறுவதே இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோன்றுகிறது. ஆனால் இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி கதையை எழுதின சூடாமணி கடந்து வந்த ஒரு காதலை ஒரு பெண் எவ்வளவு லாஜிக்கலாக பார்க்குறான்னு தேர்ந்தெடுத்த வார்த்தைகளால் எழுதியிருக்கிற இந்த கதை என் மனதுக்கு மிக மிக நெருக்கமான ஒரு கதை. மன உணர்வுகளோடு வார்த்தைகளால் விளையாடக்கூடிய இத்தனை அபாரமான ஒரு எழுத்தாளரை நம்முடைய தமிழ் மொழியிலே எழுதுகிற ஒரு எழுத்தாளரை பெற்றிருப்பது நமக்கெல்லாம் ஒரு பெரிய வரம் இல்லை? நன்றி, வணக்கம்.
Hats and Curd.